எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான சாஃப்டான வெஜ் பேன் கேக்கை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போதும் போல் ஒரே தோசையே சாப்பிட்டுட்டு இல்லாமல் புதுவிதமாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. கால் கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதை சுத்தமாக அலசிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்சிருந்த பச்சரிசியை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் ரெண்டு அதை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒன்று, அதை சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி ஒரு இன்ச் அளவில் ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் டூ ஹண்ட்ரட் எம்எல், மல்லித்தழை சிறிதளவு, இதையும் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குடமிளகாய் சின்ன சைஸில் ஒன்றுங்க, அதையும் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், சால்ட் தேவைக்கேற்ப. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க அடுத்தது நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இதையும் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் அது கூட சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு அரை கப் கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அரைச்ச மாவை அப்படியே அந்த கிளாஸ் பவுலில் மாற்றிக்கலாம்.
அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் இஞ்சி அரைச்ச பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. குடமிளகாய், தக்காளி, துருவிய கேரட், மல்லித்தழை, கருவேப்பிலை, சால்ட் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம பிறகு எடுத்து வச்சிருந்த தயிரை சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த பேக்கிங் சோடாவையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இருக்கணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த மாவுலேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவு போல் கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா உப்பெல்லாம் வரும், சாஃப்டாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சிடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா அது வெந்து வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பெல்லாம் இருக்குன்னு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு நம்மளோட வெஜ் பேன் கேக். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.